நான் படித்ததிலிருந்து எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட காலங்களிலும் நம்முடன் இருக்க வேண்டியது நம்பிக்கை என்று உணர்ந்தேன். அதிலிருந்து உங்களுக்கு. ஒருவன் தானும் தன் நம்பிக்கையும் அருகருகே நடந்து சென்று கொண்டிருப்பதாக கனவு கண்டான். ஒவ்வொரு தடவையும் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவர்கள் நடந்து சென்ற தரையில் இரண்டு ஜோடி பாதங்கள் தடம் பதித்திருந்தன. அவனது வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவனோடு நடந்து வந்து கொண்டிருந்தது நம்பிக்கை. ஒரு சந்தேகத்தில் நடந்து வந்த பாத தடங்களை அவன் திரும்பி பார்த்தான். ஒரு சில இடங்களில் ஒரே ஒரு ஜோடி பாதங்கள் தான் இருந்தன. ஆழ்ந்து யோசித்த போது அவை தான் துன்பமாக இருந்த காலகட்டங்கள் ஒவ்வொன்றும் என்பதை தெரிந்து கொண்டான் அவன். நம்பிக்கையை பார்த்து பெருமூச்சோடு கேட்டான் அவன், என்னோடு தொடர்ந்து பயணம் செய்த நீ என் துக்க காலங்களில் என்னை விட்டு ஓடிச் சென்றிருக்கிறாயே என்று ஏளனமாக கேட்டான். அதற்கு நம்பிக்கை சொன்ன பதில், நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகியது கிடையாது. உன் துன்ப காலத்தில் நடக்க முடியாமல் படுத்துவிட்ட உன்னை நான் தான் தூக்கி கொண்டு நடந்து வந்திருக்கின்றேன். நிதானமாக பார், அவை எனது காலடி தடங்கள் என்றது.